Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS 53 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க கிளாஸஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சதுரத்தின் பரப்பிற்கும் அதனுடைய மூலைவிட்டம் வழியாக வரையப்படும் சதுரத்தின் பரப்பிற்கும் உள்ள விகிதமானது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு சதுரத்தோட பரப்பளவு. ஸோ சதுரத்தின் பரப்பளவு என்ன? பக்கத்தை நான் ஏன்னு வச்சேன் அப்படின்னா பக்கம் இன்ட்டு பக்கம் தான் சதுரத்தோட பரப்பளவு. அதனுடைய மூலை விட்டம் வழியாக வரையப்படும். மூலை விட்டம்னா என்ன? இதுதான் இல்லையா? சோ இதன் வழியாக வரையக்கூடிய சதுரம், அது எப்படி வேணா இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், இல்ல அப்படி மேல இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு சதுரம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மூலை விட்டம் வழியாக அப்படின்னு நம்ம எடுக்கும் போது இந்த மூலை விட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் பக்கமா இருக்கும். ஓகேங்களா? சோ அப்ப இந்த சதுரத்தோட பரப்பளவு அப்படிங்கிறது டி ஸ்கொயர். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய விகிதம் கேக்குறாங்க. சோ நார்மலா சதுரத்தோட மூலை விட்டத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னா d equal to √2 into ஏன்னு எழுதலாம். அப்ப டி ஸ்கொயர் என்ன ஆகும்? √2 a the whole ஸ்கொயர்னு ஆகும். ஓகேவா? சோ இப்ப ஸ்கொயர் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா தனித்தனியா ஸ்கொயர் எழுதிக்கலாம். அப்ப √2 the whole square a square அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இந்த இடத்துல ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அப்ப 2 ஏ ஸ்கொயர்னு வரும். ஸோ இந்த இடத்துல ஏ ஸ்கொயர், இந்த இடத்துல 2 ஏ ஸ்கொயர், ரெண்டு சைடுமே ஏ ஸ்கொயரை டிவைட் பண்ணுங்க. ஏன்னா காமனா இருக்கு இல்லையா? இதை ஏ ஸ்கொயரால் டிவைட் பண்ணா 1, இதை ஏ ஸ்கொயரால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 2. அப்ப இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா 1:2, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மூளை விட்டம் வழியாக வரையப்படும் சதுரம்னு சொன்னதால சதுரத்துக்கு எல்லா பக்கமுமே ஒண்ணுதான். ஸோ இது மூளை விட்டம் தான் அதோட பக்கம். அப்ப மூளை விட்டத்தோட அளவு என்னவோ அதோட பக்கம் தான், அதுதான் வந்து சதுரத்தோட பக்க அளவு. ஸோ பக்கம் இன்ட்டு பக்கம் தான் சதுரத்தோட பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுக்கும் விகிதம் கேட்கறாங்க. ஸோ அப்படியே ஈஸ்ட் போட்டீங்க அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. X equal to 3 + 2 √2 எனில் ரூட் எக்ஸ் மைனஸ் 1 பை ரூட் எக்ஸின் மதிப்பு காண்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலா இது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிக்கிறேன், எக்ஸோட வேல்யூ தெரியும், நான் 1 பை எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறேன். அப்ப என்ன வரும்? 1 பை 3 + 3 + 2 √2ன்னு வரும். ஸோ இந்த மாதிரி டிவைடட் பைக்கு கீழே இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பகுதியை விகிதமாக்கி சுருக்குக அப்படிங்கிற அந்த இது இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி சுருக்கலாம் அப்படின்னா இதோட கான்ஜுகேட் அப்படின்னா இங்க பிளஸ் வந்துச்சுன்னா மைனஸ், மைனஸ் வந்துச்சுன்னா பிளஸ்ன்னு மாத்தி எடுத்துக்கலாம். ஸோ அதால ரெண்டு மேலையும் கீழையும் பெருக்குங்க. 3 + √2 இதை வந்து இதோட கான்ஜுகேட் 3 - √2 டிவைடட் பை 3 - 2 √2. ஓகேவா? ஸோ 2 √2 2 √2. இப்போ இதை ரெண்டையும் அப்படியே பெருக்குங்க. என்ன ஆகும்? மேலே ஒன்று தான் இருக்கு அப்படிங்கிறதால அப்படியே பெருக்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா 3 + 2 √2, இங்க 3 - 2 √2. அப்ப A plus B A minus B அப்படிங்கிற மாதிரி இருக்கா? ஸோ இது என்ன ஆகும்? A square minus B ஸ்கொயர்னு ஆகும். அப்போ ஏ ஸ்கொயர் 3 ஸ்கொயர், பி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 2 √2 the whole ஸ்கொயர்னு வரும். அப்போ 3 minus 2 √2 divided by 3 9 minus இது என்ன ஆகும்? 2 ஸ்கொயர் √2 ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல ரூட் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். இது என்ன ஆகும்? 4ன்னு ஆகும். 4 இன்டூ 2 8. அப்ப 9 மைனஸ் 8 1ன்னு ஆயிரும். அப்ப 3 மைனஸ் 2 √2 அப்படிங்கிறதா 1 பை எக்ஸோட வேல்யூ. எக்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட வேல்யூ வேணும். ஸோ இதுக்கு ஹோலா √2 போடுறதுக்கு பதிலாக நான் ஈஸியா ஒரு மெத்தட் எடுத்துக்கிறேன். ஸோ அதாவது ரூட் எக்ஸ் மைனஸ் 1 பை ரூட் எக்ஸ் இல்லையா? ஸோ இதை நான் என்ன பண்றேன், the whole square கண்டுபிடிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி எழுதலாம்? A minus B the whole square. அப்ப என்ன வரும்? ஏ ஸ்கொயர் அதுக்கப்புறம் plus B square minus 2 into ab. ஓகேங்களா? ஸோ நீங்க எப்படி வேணா எழுதிக்கலாம். So A square minus 2ab plus B ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஸ்கொயர் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், எக்ஸ் மட்டும் வரும். இந்த மாதிரி இருந்தது, அதாவது a by b whole power என்னன்னு இருந்தது அப்படின்னா a power n divided by b power என்னன்னு நம்ம எழுதலாம். அப்போ 1 square divided by root x the whole ஸ்கொயர்னு வரும். மைனஸ் 2 இன்டூ இந்த இடத்துல ரூட் எக்ஸ், இங்க இடத்துல 1 பை ரூட் எக்ஸ். ஸோ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும், வெறும் 2 மட்டும் இருக்கும். இப்போ இது என்ன ஆகும்? எக்ஸ் பிளஸ் 1 டிவைடட் பை இந்த இடத்துலயே ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகும், வெறும் எக்ஸ் மட்டும் வரும், மைனஸ் 2. எக்ஸோட வேல்யூ அவங்களே கொடுத்துருந்தாங்க இல்லையா, 3 பிளஸ் 2 √2ன்னு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிளஸ் 1 பை எக்ஸ், 1 பை எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சோம் இல்லையா, 3 மைனஸ் 2 √2 மைனஸ் 2. இந்த இடத்துல பிளஸ் 2 √2 மைனஸ் 2 √2 கேன்சல் ஆகும், மீதி என்ன வரும்? 6 மைனஸ் 2 4ன்னு வரும். இதுதான் ஆன்சரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சது ரூட் எக்ஸ் மைனஸ் 1 by root x the whole square கண்டுபிடிச்சோம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த 4 2 ஸ்கொயர்னு எழுதலாம், ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகும். அப்ப root x plus 1 by sorry minus 1 by root x value பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா 2, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அவங்க கொடுத்துருக்க அந்த வேல்யூஸை வச்சு நம்ம கொண்டு வரணும். அப்ப இதுக்கு நம்ம ரூட் வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணிக்கோங்க, இந்த வேல்யூஸை எக்ஸ் 1 பை எக்ஸா மாத்துறதுக்காக நான் ஹோல் ஸ்கொயர் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி அந்த இடத்துல என்ன ஆகும், ஹோல் ஸ்கொயர் போடும்போது ரூட் எல்லாமே கேன்சல் ஆகும் இல்லையா? ஸோ அந்த ஃபார்முலா அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா யூஸ் பண்ணி நான் வந்து அதை மாத்திட்டேன். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு எண்களுக்குரிய மீச்சிறு மதிப்பு, அதாவது எல்சிஎம் கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்ல பார்த்துக்கோங்க. எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற டாபிக் வந்தாலே நீங்க இங்கிலீஷ்ல பார்த்துக்கிறது பெட்டர். அப்ப ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க 5, எல்சிஎம் கொடுத்துட்டாங்க 495, ரெண்டு நம்பர். ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு நம்பர் அப்படின்னாலே ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா அதோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவலா இருக்கும். ஸோ XY equal to 5 into 495ன்னு வரும். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு நம்பரோட கூட்டுத்தொகை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு நம்பரை நான் எக்ஸ் கமா ஒய்ன்னு எடுத்திருக்கேன். கூடுதல் அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒய், ரெண்டையும் கூட்டினா 100ன்னு கிடைக்குதா. ரெண்டு நம்பரோட வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னா x plus y the whole square minus x minus y the whole square equal to என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு 4xy அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதாவது இது என்ன ஆகும், a square plus b square plus 2abன்னு வருமா? அதே மாதிரி இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க, a square b square 2abன்னு வரும். ஆக்சுவலாக ப்ளஸ் மைனஸ்னு வரும். இந்த மைனஸ் உள்ள பெருக்குனீங்க அப்படின்னா ப்ளஸ்ல இருக்கிறதெல்லாம் மைனஸ், மைனஸ்ல இருக்கிறதெல்லாம் ப்ளஸ்ன்னு ஆயிரும். So plus x square plus y square இந்த மாதிரி ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இந்த இடத்துல இது மட்டும் வரும். ஸோ 4xy. ஓகேவா? ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4xy தான் வரும். நீங்கள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரு சில இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ஓகேவா? இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய் நமக்கு தெரியும் 100 the whole square minus x minus y the whole square equal to 4 into x y என்ன 5 இன்ட்டு 495. இந்த மைனஸ்ல இருக்க வேல்யூஸ் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது பிளஸ்ன்னு ஆயிரும். இந்த வேல்யூஸ் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா மைனஸ்ன்னு ஆயிரும். அப்ப 100 ஸ்கொயர் 10,000 மைனஸ் இது எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 9,900ன்னு கிடைக்கும். ஸோ இதை ரெண்டையும் கழிச்சிங்க அப்படின்னா 100. ஓகேவா? 100 10 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்ப x minus y the whole square equal to 10 square. ஸ்கொயரும் ஸ்கொயரும் cancel ஆகும். அப்ப எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ 10. ஸோ ரெண்டோட வித்தியாசம் அப்படிங்கிறது 10. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து ரெண்டு நம்பரோட ஹெச்சிஎஃப் இது, எல்சிஎம் இது, ஒரு நம்பர் இது, இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த இடத்துல கொண்டு வந்து எக்ஸ் ஆர் ஒய்க்கு பதிலாக அந்த நம்பரை சப்ஸ்டியூட் பண்ணி இன்னொன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த இடத்துல ரெண்டு நம்பரோட கூட்டுத்தொகை இது, வித்தியாசம் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி போடணும். இல்லைன்னா வித்தியாசம் கொடுத்துட்டு கூட்டுத்தொகையும் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டாலும் நீங்க இந்த ஃபார்முலால தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, சுருக்குக. 9.8 the whole cube minus 6.8 the whole cube divided by 9.8 the whole square plus 9.8 into 6.8 plus 6.8 the whole square. அதாவது 9.8 6.8 கொடுத்துருக்காங்க. நான் ஒரு வேல்யூஸை ஏனும் இன்னொரு வேல்யூஸை பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்ப இதை எப்படி எழுதலாம்? A cube minus b cube divided by a square plus ab plus b square. அதாவது 9.8ன்னு வர்ற இடத்துல எல்லாம் ஏனும் 6.8ன்னு வர இடத்துல எல்லாம் பின்னு சப்ஸ்டியூட் பண்றேன். இப்ப இதுக்கு அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா என்ன அப்படின்னா A minus B into A square plus AB plus B square அப்படிங்கிறது தான் A cube minus B கியூபோட formula. கீழே என்ன இருக்கு? A square plus AB plus B square. இதுவும் இதுவும் அடிஞ்சிரும். அப்ப ஏ மைனஸ் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஆனா நம்ம ஏக்கும் பிக்கும் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்ப ஏக்கு பதிலாக 9.8, பிக்கு பதிலாக 6.8 கழிச்சிங்க அப்படின்னா 3ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி 3. ஸோ அப்படியே போட்டீங்கன்னா என்ன பண்ணணும்? இதை 3 டைம் பெருக்கணும், இதை 3 டைம் பெருக்கணும், அதுக்கப்புறம் கழிக்கணும். கீழேயும் என்ன பண்ணணும்? ரொம்ப நேரம் பெருக்கி போடுறதுக்கே உங்களுக்கு டைமிங் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதனால அதை வந்து ரெண்டு நம்பர் தான் இருக்கு அப்படின்னா எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கலாம், இல்லை ஏபின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு சப்ஸ்டியூட் பண்ணி அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கேன்சல் ஆகுறதெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளா நீங்க போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு எண்களின் விகிதம், ரெண்டு நம்பரோட விகிதம் 9:5ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த நம்பரை வச்சுதான் அதோட கூட்டுத்தொகை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த நம்பரை வச்சு எடுத்திருக்காங்க, அந்த நம்பரோட விகிதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ரெண்டு கூடையும் எக்ஸை பெருக்கி அதுதான் அந்த நம்பர் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது 9x ஒரு நம்பர், 5x ஒரு நம்பர். ஸோ அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டோட கூடுதல். அப்ப 9x plus 5x equal to 224. இது என்ன ஆகும்? 14x equal to 224. X மட்டும் வேணும் அப்படின்னா 224 டிவைடட் பை 14. ஸோ 14ஆல் அடிச்சிங்க அப்படின்னா இதோட வேல்யூ 16ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விகிதத்துல கொடுத்துட்டாங்க, அதை வச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த விகிதத்துல இருக்க வேல்யூஸ் கூட எக்ஸை பெருக்கி அதுதான் அந்த வேல்யூஸ்ன்னு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த எக்ஸை கொண்டு போய் அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ அதுல சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்ப கேள்வி என்ன? அவ்விரு எண்கள் யாவை? அப்ப என்ன வேணும் நமக்கு? இந்த 9x என்ன, 5x என்னன்னு வேணும். அப்ப எக்ஸை கொண்டு வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 9 × 16, 5 × 16. 9 × 16 144, 5 × 16 80. அப்ப ரெண்டு நம்பர் என்ன? 144 80 தான். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.